Hi, welcome to our channel. இந்த மாதிரி டைல்ஸில் இருக்க உப்பு கரையை போகிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். டிப் நம்பர் 1, உப்பு தண்ணிங்கிறனால சிங்க்குக்கு பக்கத்தில் வந்து இந்த அளவுக்கு வந்து உப்பு இருக்குது. அதுக்கு நான் வந்து கோல்கேட் பேஸ்ட் எடுத்திருக்கேன். அதை வந்து லைட்டாக அந்த உப்பு இருக்கிற இடத்துக்கு மட்டும் தேய்ச்சிட்டு ஹாஃப் லெமன் எடுத்து அந்த பேஸ்ட்டோடு சேர்த்து நல்லா வந்து அந்த டைல்ஸ் ஃபுல்லாக நான் நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். காஞ்சி போன லெமன் எது இருந்தாலும் எடுத்துக்கலாம். இதை ஃபுல்லாக நல்லா தேய்ச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அது காஞ்சதுக்கப்புறம் திரும்ப ஒருக்கா அந்த லெமன் மட்டும் வச்சு தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஈர துணி எடுத்து நான் தொடச்சி காட்டுறேன் பாருங்கள். முன்னே இருந்ததை விட நல்லா பளிச்சுன்னே இருக்கும். இப்போ டிப் நம்பர் 2. இப்போ நான் வந்து ஒவ்வொரு பாக்ஸாக மட்டும் க்ளீன் பண்ணி காட்டுறேன். இது பக்கத்தில் இருக்க ரெண்டும் வந்து இது அதை விட அதிகமான உப்பு கறை இருக்கிறது. அதுக்கும் நான் வந்து சேம் பேஸ்ட்டே தான் எடுத்திருக்கேன். ஸ்க்ரப்பில் வந்து கொஞ்சமாக வச்சுருக்கேன். அதை கம்பி நாரில் வந்து பேஸ்ட்டை வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சோம் அப்படின்னா அந்த உப்பு கறை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போகும். எனக்கு வந்து இந்த சந்தில் கேப்பு இருக்கிறதுனால நல்லா தேய்க்க முடியல கீழேலாம். இதை கழுவிட்டு அடுத்த டிப்போடு காட்டுறேன். டிப் நம்பர் 3. அதுக்கு நான் வந்து டோமேக்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஹார்பிக், டோமேக்ஸ் எது வேணாலும் எடுத்துக்கலாம். டோமேக்ஸை வந்து அந்த நாரை வாஷ் பண்ணதுக்கப்புறமா திரும்ப அதில் டிப் பண்ணி அந்த டைல்ஸ் ஃபுல்லாக தேய்ச்சிட்டு நல்லா அழுத்தி தேய்ச்சி விடணும். ஏன்னா உப்பு கறை அதிகமாக இருக்கனால ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு ஈர துணி எடுத்து துடைக்கிறேன். பார்த்தாவே டிஃப்ரென்ஸ் தெரியும் நல்லாவே. ஓரளவுக்கு உப்பு கறை இருந்தது எல்லாமே போயிடுச்சு. இந்த சைடு வந்து நிறையா இருந்ததுனால ஒரு மேக்ஸிமம் ஒரு 60% போயிருக்குது. தொடச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறம் ஒரு காஞ்ச துணி வச்சு நல்லா துடைக்கிறேன் பாருங்கள். கம்மியாக இருந்த இடத்துல எல்லாமே ஃபுல்லாகவே போயிடுச்சு. ரொம்ப அதிகம் இருந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இப்போ பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் பார்த்தீங்கன்னாவே தெரியும் டிஃப்ரென்ஸு. கீழே மட்டும்தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.